வணக்கம், என் பேர் வந்து ஜீவஜனத்தனம். நம்ம ஃபார்மோடைய பேர் வந்து my farm factory. My farm factory வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டுக்கு பக்கத்தில் கொக்கராயன்பேட்டைங்கிற ஒரு கிராமத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. கொக்கராயன்பேட்டையில் வந்து கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு பேக் சைடில் வந்து நம்ம farm இருக்குது. நான் வந்து இந்த கோழி பண்ணையை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 இயர்ஸ் பேக்கில் வந்து ஆரம்பித்தேன். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10-15 கோழி வச்சு தான் வந்து நான் வந்து ஃபார்மை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட வந்து ஒரு 250 பேரண்ட் இருக்குது. அது இல்லாமல் chicks வந்து மந்த்லி வந்து ஒரு 1000 chicks வந்து நம்ம வந்து ப்ரொடக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து பெருவடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கத்திக்கட்டு சேவல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுலேருந்து சிக்ஸாகவும் தந்துக்கிட்டு இருக்கோம், பட்டா கோழியும் தரோம். அதுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பிக் சைஸாகவும் தந்துக்கிட்டு இருக்கோம், ரெடி கண்டிஷனும் தந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம பெருவடையை வந்து கேஜ் சிஸ்டத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். போன மந்த்லேருந்து தான், அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூன் மந்த்லேருந்து தான் வந்து இந்த கேஜ் சிஸ்டத்தை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம். இதுக்கு முன்னாடி வந்து நம்ம வந்து ஃபார்மில் வந்து வெளி மேய்ச்சலை விட்டு தான் வந்து நம்ம வந்து மேய்ச்சிட்டு வளர்த்திக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் வந்து கேஜ் சிஸ்டத்துக்கு வந்து மாறி இருக்கும். எதனால் அப்படின்னா இந்த கேஜ் சிஸ்டம் போகிறது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்குது, மார்ட்டாலிட்டி பிரச்சனை இல்லை. அதுவும் இல்லாமல் வந்து ஒன்ஸ் வந்து நம்ம ஃபீடை வச்சுட்டு நம்ம அடுத்த வேலை ஏதாச்சும் இருந்தால் கூட நம்ம பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து எக் லேயிங்கும் வந்து ஈஸியாக இருக்குது. வேறு காக்கா கழுகு இப்படிலாம் தூக்கிறதுக்கு இல்லாமல் எக்கு வந்து ஒரே இடத்துலையும் இருக்குது. இதுலேருந்து நம்ம ப்ரொடக்ஷனும் வந்து ஹெவியாகிறதுக்கும் வாய்ப்பு அதிகமாகவும் இருக்கிறதுனால தான் நம்ம கேஜ் சிஸ்டத்துக்கு வந்தது. நம்ம பெருவடை வந்து பார்த்திங்க அப்படின்னா சிக்குக்கு வேண்டிய வந்து வளர்த்திட்டு இருக்கோம். 1 டே சிக்குலேருந்து 1 month chick, 45 day chick, 2 month chick, 3 month chick, அதுக்கப்புறம் 4 month சிக்காகவும் நெக்ஸ்ட்டு வந்து பட்டா ரேஞ்சிலையும் தந்துக்கிட்டு இருக்கோம். பட்டா இல்லைங்கிற பட்சத்தில் வந்து ரெடி கண்டிஷன்லையும் நம்ம தந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட வந்து 250 பேரண்ட் இருக்குது. அதில் வந்து ஃபீமேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா ரேஷியோ வந்து ஃபீமேல் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200 ஃபீமேல் இருக்குது, 50 மேல் இருக்குது. இதில் வந்து ப்ரீடிங் சிஸ்டம்னு பார்த்திங்கன்னா நம்ம ரிங் அடிச்சிருக்கோம். கோழிக்கு சேவல் வந்து ஒரு 3க்கு 3.5ங்கிற மாதிரி ரிங் அடிச்சிருப்போம். அதில் ஒரு சேவலை விட்டு அதில் வந்து ஒரு 3 பொட்டையை நம்ம போட்டோம் அப்படின்னா அதுலேயே மேட்டிங் ஆகி நம்மளுக்கு அதுலேருந்து வந்து எக் லைனுக்கு வந்துடுது. ஸோ அப்படி தான் நம்ம மேட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா சேவல் வந்து மேய்ச்சலில் ஓடுறப்பையும் வந்து கரெக்டாக வந்து மேட்டிங் ஆகாததுனால நம்ம இந்த கேஜ் சிஸ்டத்தை பண்ணுறப்ப ரிங்கில் பண்ணுறப்ப கொஞ்சம் நல்லாவும் மேட்டிங் பர்சன்டேஜ் இருக்குது. சிக்கோடைய மேட்சிங் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75 எபோவ் வந்து கிடைக்கிது. நம்ம இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்குபேட்டரில் வச்சு தான் ஹேட்ச் பண்ணுறோம். நான் நம்மக்கிட்ட இன்குபேட்டர் இருக்குன்னா நம்மக்கிட்ட இல்லை, நாம் வந்து ஜாப் ஒர்க் தந்துடுறோம். அங்கே வந்து நம்ம தரப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 முட்டை வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 75-80 குஞ்சு வந்து ரேஷியோ கிடைக்குது. இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா. ஸோ நான் மேட்சில் விடுறப்போ வந்து நம்மளுக்கு 60% தான் வந்து சிக்ஸும் கிடைக்குது. அதுவும் வந்து கரெக்டாக வந்து க்ரோத்தும் வரதில்லை. நம்ம சிக்கை தர்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா 1 டே சிக்கிலேருந்து 4 மந்த் வரையும் தரோம். அந்த ரேஷியோவில் தரோம். 1 day chick, 1 month chick, 45 day chick, 2 month chick, 3 month chick, 4 month சிக்குன்னு தந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னாலும் 5 மந்த்து 6 மந்த்து பட்டா ரேஞ்சிலும் தந்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமேட்டு வந்து அடல்ட்டாகவும் நம்ம வந்து செல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ chicks வாங்கிட்டு போகிறவங்களுக்கு வந்து மார்டாலிட்டி ரேஷியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10% வருதுன்னா நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5% தான் வரும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தீனி எடுக்காமல் இறந்து போகிறது தான் வந்து அதிகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்கும். நாம் வந்து என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னா டே ஒன்லேயே வந்து 2 இன்ஜெக்ஷன் போட்டோம். ஒன்று மேரக்ஸும் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜெண்டா ஐவிட்டுன்னு வந்து 2 இன்ஜெக்ஷன் போட்டுறோம். ஃபர்தராக வந்து வாங்கிட்டு போகிறவங்க வந்து நம்மளுடைய ஆலோசனைப்படி அவங்க வளர்த்துனாங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த மார்டாலிட்டியுமே வராது. 1 by 1 injection ratio வந்து நான் சொல்லிடுவேன். அதை ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எந்த மார்டாலிட்டியுமே இல்லை இது வரையுமே. அந்த 5%க்கு மேலே வந்து யாருக்குமே மார்டாலிட்டி இல்லைங்கிற மாதிரி எனக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு என்னுடைய கிளைண்ட்டுக்கிட்ட இருந்து. இன்ஜெக்ஷன் டீட்டெயில்னு வந்து பார்த்திங்கன்னா F1 நான் 7th டே வந்து F1 விடுவேன், 14 டே வந்து IBD, 21 டே வந்து IBD booster, 28ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா லசோட்டா விடுவேன். நெக்ஸ்ட்டு வந்து 35ல் வந்து பார்த்திங்க அப்படின்னா அம்மா ஊசி போட்டு 45ல் வந்து மீண்டும் லசோட்டா விட்டுட்டு 60 62 மந்த்தில் வந்து உங்களுக்கு வந்து RDVK வந்து இன்ஜெக்ஷன் போட்டு விட்டு அதுக்கப்புறம் வந்து நார்மலாக நம்ம மேட்சில் எடுத்து விட்டுடலாம். நம்மக்கிட்ட வாங்கிட்டு போகிற கிளைண்ட்டு வந்து ஒரு 4 மந்த் 5 மந்த் வளர்த்தனுக்கு அப்புறமேட்டு வந்து மார்டாலிட்டி இஷ்யூ வருதுங்கிற மாதிரி இருக்குங்க. மெயினாக வந்து மார்க்கெட்டிங் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபர்தராக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால நாம் என்ன ஒரு பிளான் வச்சுருந்தோம்னா பைபேக் சிஸ்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்மக்கிட்ட வாங்கிட்டு போய் வளர்த்துறவங்க வந்து 1 டே சிக்கிலேருந்து வளர்த்துனாங்கன்னாலும் சரி, ஒரு 7 மந்த்து 6 மந்த்துக்கு ஆஃப்டர் தென் வந்து அந்த சிக்கை வந்து நாமளே வந்து பைபேக் பண்ணிக்கிறோம். அந்த 1 மந்த்துலேருந்து பார்த்தீங்க அப்படி 1 டேலேருந்து அந்த ஒரு சிக்குக்கு ஆகிற செலவு, தீவன செலவு வந்து பார்த்திங்கன்னா 250 ருபீஸ் ஆகும். அது இல்லாமல் வந்து ஒரு சிக்குடைய காஸ்ட்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா 130 ருபீஸு. மெடிசன் செலவு வந்து நாமளே வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். நம்மளை பைபேக்குன்னு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள மாதிரி செப்பரேட்டாக வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்போம். இந்தந்த நாள் இந்தந்த இன்ஜெக்ஷன் இப்போ தரோம் அப்படின்ட்டு அந்த இன்ஜெக்ஷனோடைய காஸ்ட் வைஸ் வந்து நம்ம நிர்வாகமே வந்து எடுத்துக்குது இந்த பைபேக் சிஸ்டத்தில். அந்த 6 மந்த்துக்கு அப்புறமேட்டு அதை வளர்ந்தோட்டி அந்த chicken நம்ம எடுக்கிறப்ப வந்து ரெடி கேஷ் வந்து தந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ கேஜிக்கு வந்து அந்த மார்க்கெட்டு ஹோல்சேல் மார்க்கெட்டு என்ன ரேட் போகுதோ அந்த மார்க்கெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டோட்டலாகவே எடுத்துக்கிறோம். நம்மளுக்கு இதில் வந்து என்ன அப்படின்னா மேய்ச்சல் முறையில் தான் வளர்க்கணும். அதுவும் இல்லாமல் வந்து கோழிங்க வந்து ஒன்றுக்கு ஒன்று கொத்திக்காமல் ஃபுல் ஃபினிஷிங் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம பைபேக் பண்ணது பயங்கர சிக்கலாயிரும். எனக்கு நீட்டாக வந்து ஃபுல் ஃபினிஷிங்கில் வந்து ஒரு கோக் இருந்துச்சு அப்படின்னா நார்மலாகவே வந்து எல்லா கோக்கையும் வந்து நம்ம பைபேக் பண்ணிக்கலாம். இப்போ 100 சிக்கு வந்து ஒருத்தங்க எடுக்கிறாங்க, அதில் வந்து 90 சிக்கு நல்லா இருக்குது, 10 சிக்கு வந்து முடி ஃபெதல் இல்லாமல் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம பைபேக் பண்ணுறதில்ல. மீதி இருக்க 90 கோழியை வந்து நம்ம பைபேக் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பைபேக்கே அப்படின்னாலே வந்து நம்ம chicks தரப்போ வந்து நல்ல ரேட்டுக்கு நம்ம தந்த மாதிரியும், ரிட்டன் வந்து அவங்ககிட்ட இருந்து கோழியை எடுக்கிறப்ப கம்மியான ரேட்டுக்கு நம்ம வாங்குற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதுக்கு உண்டான ரீசன் வந்து நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஒரு கோழியை வந்து வளர்த்துறீங்க அப்படின்னா ஒன் டே சிக்கிலேருந்து வளர்த்துறீங்க அப்படின்னா ஒரு கோழிக்கு உண்டான செலவு வந்து பார்த்திங்கன்னா அந்த 7 மந்த்துக்கு 500 ரூபாய் செலவாகும். அந்த 500 ரூபாய் செலவு ஆனதுக்கப்புறம் அந்த கோழியோட வெயிட்டுன்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து 2.5 kg கிட்ட வந்துடும். ஆவரேஜாக வந்து ஒரு 400 ரூபான்னு போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து 1000 ரூபாய் வந்து ஒரு கோழிக்கு நிற்கிது. 500 ரூபாய் நீங்கள் செலவுக்கு பண்ணாலும் மீதி 500 ரூபாய் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக தான் இருக்கும். இதில் ஏன் வந்து இந்த ரேட்டுக்கு மட்டும் எடுக்கிறீங்க அப்படின்னா நம்ம ஒரு ஃபார்முக்கு போகிறதுக்கு வந்து உண்டான அந்த எக்ஸ்பென்ஸ் வந்து நம்ம நிர்வாகம் தான் போட்டுக்குது. அது இல்லாமல் அங்கே போயிட்டு நம்ம எடுக்கிறப்போ ஒரு வெயிட் இருக்கும், நம்ம பண்ணைக்கு கொண்டாடுறப்ப வேறு வெயிட் இருக்கும். இப்படி வந்து கால்குலேஷன் பண்ணுறப்ப அந்த ஹோல்சேல் ரேட்டுங்கிறதுக்கு தான் வந்து கரெக்டான மார்ஜின் வந்து நிற்குங்கிறதுனால தான் அந்த மார்ஜினுக்கு வந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த பைபேக் சிஸ்டத்தை வந்து நம்ம எதுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நார்மலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கலப்பின கோழிங்கெல்லாம் வந்து பைபேக் சிஸ்டம்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஏரியாவில் வந்து நல்லா வளர்த்தி லார்ஜஸ்ட் ஸ்கேலில் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன் வந்து நம்ம தூய nattukozhi பெருவிடை சண்டை சேவல் ரகத்தையும் வந்து நம்ம வந்து மக்கள் மத்தியில் வந்து சுத்தமானதாக கொண்டு போய் கிடைக்கணுங்கிறதுக்கு வேண்டி தான் இந்த சிஸ்டத்தை வந்து நான் கொண்டு வந்தது. அது இல்லாமல் நம்ம நண்பர்கள் நம்மக்கிட்ட கோழி எடுத்தவங்கன்னா சொன்னாங்கன்னா இதை மாதிரி நம்ம பண்ணால் இன்னும் கொஞ்சம் நல்லா அச்சீவ்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கோழியை ஒரு கிளைண்ட்டுக்கிட்டேருந்து நம்ம வாங்குறப்பையும் வந்து அவங்களுக்கும் எந்த நஷ்டமும் இல்லாமல், நம்மளுக்கு கொண்டாந்து நாம் சேல் பண்ணுறப்ப நம்மளுக்கு எந்த நஷ்டமும் இல்லாமல் ஒரு ஃபர்தராக வந்து கொண்டு போகிறதுல கொஞ்சம் நல்லா இருக்கும் தான். மக்கள் மத்தியில் வந்து நான் சுத்தமான பெருவிடை கோழி வந்து போய் ரீச் ஆகணுங்கிறது வேணும் தான் இந்த வந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஸ்கீமு வந்து இப்போதைக்கு வந்து ப்ராசஸிங்கில் இருக்குது. இது என்ன அப்படின்னா ப்ளஸ் ஆர் மைனஸ், அதாவது ப்ளஸ்ஸும் இருக்கும் மைனஸும் இருக்கும். அதை வந்து நாங்கள் வந்து இப்போ ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்கோம். இது வந்து ஃபுல்ஃபில்லாக வந்து கவர் ஆனோட்டி இந்த ஸ்கீமை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியாவில் இருக்கும். இந்த 8 இயர்ஸாக வந்து இந்த கோழி வளர்ப்பில் வந்து உங்களுடைய சப்போர்ட் வந்து முழு மூச்சாக இருந்தது. இந்த புது முயற்சிக்கும் வந்து உங்களோட சப்போர்ட் முழுசாக இருக்கும்னு நம்புகிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.